நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பிரசன்னுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டீங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் மெயின் ரோடு பஸ் ரோடு மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 80 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. 80 சென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா தென்னந்தோப்பை மட்டும் யூஸ் பண்ணுறதுக்காக கிடையாதுங்க. தனி கிணறு தனி சர்வீஸோட நாளைக்கு நீங்கள் கம்பெனியாக மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம், சைட்டாக மாற்றுற இருந்தாலும் மாற்றிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா பஸ் ரோடு மேலே இருக்குதுங்க. சைட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 லட்சம் இருந்து 6 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த ரேஞ்சில் சொல்ல போகிறதில்ல, நார்மல் ரேட்டுக்கு. பட் நீங்கள் சைட்டு வாங்கினா எந்த அளவுக்கு டெவலப் ஆகுமோ அதே அளவுக்கு டெவலப் ஆகிற மாதிரி சூப்பர் லேண்ட் கொண்டு வந்திருக்கோம். வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பட்சத்தில் நேரில் வந்து பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணால் மாதம் ஒரு சின்ன சின்ன ரிட்டர்னாவது வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, அது இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நான் மெயின் ரோட்டு மேலே பஸ் ரூட் மேலே தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான பதிவு தானுங்க இது. கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா 80 சென்ட்டுமே வந்து ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. இப்போ தென்னந்தோப்பு எடுத்தாலும் உடனுக்குடனே நீங்கள் சைட் போடுற மாதிரி இருந்தால் சைட்டும் போடலாம். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா இயற்கையாக அழிச்சு சைட்டாக மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. பட் நீங்கள் அந்த மாதிரி மாற்றினால் கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பொருளை பொறுத்தளவுக்கு வந்து உடனே சைட் போடலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு லேண்டுடைய அந்த தன்மையை நான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு கொஞ்சம் மார்க்கெட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற நான் சொல்கிறேனுங்க. பஸ் ரூட் மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வாகனங்கள் வந்து நம்ம வீடியோ எடுக்கும்பொழுது அந்த எண்டில் வாகனங்கள் சில போகிற நீங்கள் கவனிக்கலாம். நல்ல பீக்கான ரோட்டு மேலே தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த இடம் யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும் வந்து உங்களுக்கு. கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து லேண்ட் சேல்னு சொல்லியிருக்கோம். கிணத்துக்கடவு மட்டும் இது பக்கம் கிடையாதுங்க, நாச்சிபாளையத்துக்கும் பக்கம் வந்துடுது. மதுக்கரையிலேருந்து வந்தீங்கன்னா மதுக்கரையிலேருந்து அப்படியே டேரெக்டாக பைபாஸ் பிடிச்சி வரும்பொழுது டேரெக்டாக நாச்சிப்பாளையம் வந்துடுது. நாச்சிப்பாளையத்துலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தான். அந்தளவுக்கு மிக அருகில் வந்து உங்களுக்கு இது அமைஞ்சிருக்குது. ஆக்சுவலாக வந்து இது கிணத்துக்கடவு ஏரியாவில் லேண்டு சேல்னு சொல்கிறத விட நாச்சிப்பாளையம் ஏரியான்னு கூட சொல்லலாம். ஸோ ரெண்டுக்கு இடைப்பட்டு வந்திருக்கு இந்த லேண்டு. நல்ல மார்க்கெட் இருக்கக்கூடிய லேண்டுங்க. ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 80 சென்ட் உங்களுக்கு கரெக்டாக தர்றாங்க. 80 சென்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு கிணறு பொறுத்தளவுக்கு தனி கிணறு தனி போர் கொடுத்துட்றாங்க. நல்லா பராமரிக்கக்கூடிய நல்ல லேண்டுங்க, நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க. இடைக்கன்றுகளாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்டர்கிராஃப்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு மரங்கள் வச்சுருக்காங்க. மரங்கள்லாம் பாருங்கள், நல்லா காப்புடன் இருக்குது, காப்பு திறனும் இருக்குது. வீடியோவில் எல்லா மரத்தையும் காமிச்சிருப்போம், அதிகபட்சமாக நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். அது போக உங்களுக்கு வந்து இப்போ தான் பாக்கு மரம் வச்சுருக்காங்க, பாக்கு மரம் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னா இனி ஒரு 3-4 வருஷம் கழித்து நீங்கள் பாக்குலேயும் வந்து ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குதுங்க. கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறு 80 சென்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறோட வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. போரும் தனியாக வந்தாச்சு. கிணற்றில் தண்ணீர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது மலை இருக்கக்கூடிய ஏரியாங்கிறது, மலை அப்படிங்கிறத விட இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு அதிகபட்சமாக வந்து எந்த ஒரு கிணறாக இருந்தாலும் வந்து தண்ணீர் எப்பவுமே மேலால் தான் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கேரளா பார்டருக்கு பக்கத்தில் இருக்குது. கேரளா பார்டர்லாம் கிடையாதுங்க, கேரளா ஏரியா, கேரளா மலைப்பொழிவு சார்ந்து இருக்க காரணத்தினால உங்களுக்கு தண்ணீருக்கு எப்பவுமே பிரச்சனை இல்லை. அன்லிமிட்டட் வாட்டர் சோர்ஸ் எனக்கு வேணும், மெயின் ரோடு மேலே எனக்கு இடம் வேணும், பஸ்ஸு கண்டிப்பாக நான் வாங்குற இடத்து மேலே போகணும். சில பேர் கேட்பீங்க, நான் வாங்குற இடத்து மேலே எனக்கு பஸ்ஸு கண்டிப்பாக போகணுங்க, எனக்கு பஸ் ரூட்டில் தான் இடம் வேணும் அப்படின்னு. நம்ம லேண்டு மேலே வந்து பஸ்ஸே போகுது பாருங்கள். ரேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஓம் சேல்ஸுக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. தொடர்ந்து நல்ல லேண்டு வாங்குறதுக்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.